Homemade soaps. இந்த ஹோம்மேட் சோப்ஸில் என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து பொதுவாக தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் இந்த மாதிரி ஹெர்பல் எண்ணெய்களை ஆட் பண்ணி நம்ம இதை பண்ணுறோம். அது ஒரு விதமான நன்மை நமக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை வந்து எப்பயுமே வந்து மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கோம், ஈரப்பதமாக வச்சுக்கோம், வறண்டு போகாது நம்ம தோல். அதனால் தோல் சார்ந்த பிரச்சனைகள் வருவது வந்து குறையும். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் நம்ம எதுவும் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் சேர்க்காததுனால இதுவுமே நம்ம நம்மளோட தோலுக்கு ஒரு விதமான நன்மையை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து அதிக நாள் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஏன் அப்படின்னா இதில் நம்ம செயற்கையாக எந்த பொருளும் கெமிக்கலும் ஆட் பண்ணாதனால அது ரொம்ப வந்து கல் மாதிரி இருக்காது, கொஞ்சம் சாஃப்ட்னஸாக தான் இருக்கும். பட் ஆனால் ஒன்று ரெண்டு soap வாங்கி நீங்கள் பயன்படுத்தினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது எப்படி ஹேண்டில் வித் கேர் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஹேண்டில் பண்ண நீங்கள் கற்றுப்பீங்க. ஸோ அப்போ நாள் அதிகமாகவே வரும். லைட்டாக எடுத்தாலே உங்களுக்கு நல்ல நுரை வரும். ஏன்னா இதில் நம்ம விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய், வெப்பாலை எண்ணெய், இந்த மாதிரி நிறைய எண்ணெய்களை எந்தெந்த ஃப்ளே சோப்புக்கு எந்தெந்த விதமான எண்ணெய்கள் தேவையோ அதை நம்ம எண்ணெய்களாகவும் சேர்க்குறோம். அப்புறம் மூலிகை சாறாகவும் சேர்க்குறோம். உங்களுக்கு தேவைன்னா நாங்கள் கஸ்டமைஸ்டாக உங்களுக்கு தேவையான மூலிகை வச்சும் பண்ணி தருவோம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒன்று இல்லை ரெண்டு சோப்பாச்சும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Thank you.